ஹாய் மக்களே, ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா தாய்லாந்து போய் தாய்லாந்து மசாஜை எப்படியா பண்ணிடணும்னு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தாய் மசாஜ் எப்படியா பண்ணணும்னு ஒரு ஆர்வத்தில் தான் இருப்பீங்க. இப்போ நம்ம வந்து தாய்லாண்டுலாம் போக முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சென்னையில் Oragadam இருக்க ஈஸ்பால தான் இருக்கோம். ஈஸ்பால பார்த்தீங்கன்னா இப்போ தாய் மசாஜை வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கோம். பஸ்ஸில் கிஸ்லலாம் வாரமாக ஃபுல்லாக பாடிலாம் டயர்டாக இருக்குது. இப்போ போய் இந்த மசாஜை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு நான் வெளியே வந்து உங்களுக்கு ரிவ்யூ மசாஜ் பண்ணுறப்பவே சொல்கிறேன், சரியா? வாங்க முதல்ல உள்ளே போனால் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். தாய் மசாஜ் இதெல்லாம் ஒரு கனவு, அது வந்து இப்போ நிறைவாக போகுது. வாங்க உள்ளே போகலாம்.
Sebelah
நம்ம ஃபேஸ் நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு. சஸ் மக்களே, ஹைபிஸ்கஸ் டீ தானே?
டீ தான். ஆமாம், வேற என்ன நினைச்சிடாங்க.
ஹைபிஸ்கஸ் டீ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மக்களே. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபுட் வாஷ் பண்ணிட்டுருக்காங்க. நல்லா இதை வச்சு வெல்கமிங்கே நல்லா இருக்குது. தெரியுதா
லப்பரி ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டாங்க. காஸ்டியூம் இதை மாற்ற போகிறோம். இப்படி இருந்த நாங்கள் டக்குன்னு ஐயோ இது வேறு பிடிச்சிக்கிட்டு இருக்குப்பா, டக்குன்னு கழட்ட ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று சிரிச்சுக்கிட்டே கொடுத்தாங்க. ஏன் சிரிச்சுக்கிட்டே தராங்க? அது என்னது? நான் வந்து தலைக்கு போகிற கேப்புன்னு நினச்சேன். ஆனால் ஓப்பன் பண்ணோன்னு வைங்களேன், இது பார்த்தோன்னா ஐயையோ. சரி ரைட்டு, இப்போ ஒருத்தராக போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்ற வேண்டியதான்.
ம் எப்படி பார்க்குற நீங்கள்? அடுத்து இந்த ட்ரெஸ்ஸில் பார்ப்பீங்க.
இவன் பாருங்க மக்களே, பார்த்தீங்களா காஸ்டியூம் எப்படி மாற்றியாச்சு? நல்லா கல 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 கலன்னு இருக்கு.
வா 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 வா.
நல்லா இங்கே பாருங்க, சுற்றி ஃபுல்
ஃபுல் ஏர் சர்க்குலேஷன் ஃபுல்லாக இருக்கு.
நல்ல மசாஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கடை கடன்னு இதாக இருக்கும். அவ்வளோதான், மசாஜ் ஆரம்பிக்க வேண்டியதான். நல்லா போயிட்டா சிரிக்கிறது
நல்லா
அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டது நல்லா இருக்குது.
நல்லா காத்தோட்டம்.
Okay, sir, take down. Okay.
வரட்டா மாமே?
இன்னும் கொஞ்சம் கீழே போவீங்களா?
இன்னும் கொஞ்சம்
சுந்தரா
எனக்கு
ஏம்மா என்ன காப்பாத்துமா?
Okay, kita massage hard hard.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
Okay, finish. Cleaning.
நட்டு இன்னும் கல்யாணம் கூட
அந்த கண்ணாடி பையன் என்ன கோர்த்து விட்டுட்டு அங்க போயிட்டான்.
கேமராவை அடியில வச்சிடல.
இல்ல அந்த கண்ணாடி பையன் என்ன கோர்த்து விட்டு அவன் மட்டும் அங்க போயிட்டான். எது எலும்பு கிலும்பு சேதாரம் இல்லையா? முடுக்கு முடுக்கு கிடக்கு.
Sir, hold my hand.
மக்களே, சம்பவம் நடக்க போகுது.
ஓகேவா?
எம்மா
உம்மா.
ஒடிச்சிருவாங்க போலே.
அதுக்காக எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த கண்ணாடி பையன் தான். அவன்தான் காரணம்.
மொத்தமா மேலே ஏறி விட்டாங்களா?
ஆமால. அப்புறம் ஜாலி ஜாலியா இருக்கியா?
ஃபுல் ஜாலியா இருக்கும். ஏ பேச முடியல, நெஞ்சிலேயே மிதிக்க.
எப்பயா உண்டியல் சத்தம்லாம் கேட்குது முதல்ல இருந்து.
ஆ நல்லா அருமையா இருக்கு.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
இப்போ கொஞ்சம் அந்த பாடியே அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுடா. இந்த சொடக்கு எடுத்ததுக்கப்புறமா ஒரு ரிலாக்ஸாக இருக்குமா, அந்த மாதிரி முதுகு ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கு.
சொடக்கு. ஆ ஆ நல்லா இருக்குப்பா, ரிலாக்ஸாக இருக்குப்பா. ஆனால் உண்டியல் சவுண்டாக கேட்கும் முதல்ல இருந்து ஏன்னு தெரில. கலக் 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 கலக்குன்னு கிடக்கு.
மக்களே,
டேய், என்னடா பிறந்த மேனியா படுத்திருக்க?
ஆயில் மசாஜுக்கு ட்ரெஸ்ஸை மாற்ற சொல்லிட்டாங்க, துண்டு கட்ட சொல்லிட்டாங்க. துண்டை கட்டியாச்சு. இப்போ வந்து மசாஜ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
அப்புறம் ஜாரு ஆயில் மசாஜ் எப்படி இருக்கு?
ஆ எனக்கு ஐயா
சையா இருக்கா?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
அரே வைக்க வைக்கமா வருகிறதே, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
Just two to uh, one.
எப்பா சப்பாத்தி கட்டிலாம் வச்சு சா மாவு பிணையிறாங்க நினைக்கம்பா.
என்ன சப்பாத்தி
இருங்க, அடுத்து கொஞ்சம் கொஞ்சம்
நல்ல வெயில் அடிக்கும்போது தார் ரோட்டில் படுத்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது.
வெயில் அடிக்கும்போது இவன் இன்னைக்கு தார் ரோட்ல போய் படுத்தான்.
இல்லை ஒரு நேரம் படுத்து கீழே விழுந்தேன்.
ஆ
அதான்
ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஏப்பா ஒரு பழமொழி ஏதாச்சும் ஒன்னா அதை அனுபவிங்க, ஆராயக்கூடாது.
ஆ ஊ தலைவரே
ஆ ஊ தலைவரே. என்ன சாரு இதம்மா இருக்கா?
சூடு இதமா இருக்கு.
ஏய் கதவு
என்ன சாரு நல்லா இருக்கா?
நல்லா கிளுகிளுன்னு இருக்கு.
Take this also.
நல்லா சுடிச்சு ப்ரா. மூணா கல்லாம் ரியாக்ஷன் கொடுக்கல.
ஐயோ, ரெண்டாவது வந்த மொத கல்லை விட இந்த கல்லு சூடு.
ஏன் சொல்லு உஷாராயிருவான்னு கொடுக்கல. முத நேரம் கொடுத்தா தெரியுமா, அதே மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
ஆ அதான்
ஆஹா.
Amma, enough, enough.
அதான் நல்லா இருக்கா?
Mm-mm.
ஆ, ஆ. அடுத்தடுத்து வர்ற கல் இன்னும் சூடு கூடிக்கிட்டே போகுது.
அதான் லாஸ்ட் கல் வந்து நல்லா சுடுச்சு.
என்னடா அது?
சொல்லலையே,
No problem. Keep, keep,
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
இல்லை, நோ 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 ப்ராப்ளம்.
keep uh, that body. No problem.
No problem.
இல்ல புரியல. ஏய் அப்படி.
வை வை வை, சும்மா இங்கே தாங்குவான்.
முடியல வைக்கும் போது ஹீட்டே தெரியல அவ்வளவா.
ஆ ஹீட்டு தெரியல.
நெத்தியில வச்ச உடனே ஆ.
ஆனா நல்லா இருக்கு பண்ணும்போது. அதை அதை போட்டுக்கோங்க வேணாம்.
இது ஏதோ தண்ணிக்குள்ள இருக்கு.
ஹலோ, அது தண்ணியில வர சவுண்டு, நாங்க எதுவும் பண்ணல.
எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க.
அது நாங்க இல்ல, தோ இவன் தான் குசு குசு.
மக்களே, அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு இருக்கும்போதே ஐஸு ஜூஸு எல்லாம் கொண்டு வராங்க.
ஜூஸு
அப்படியே குளிச்சுட்டே குடிக்கலாம், சாப்பிடலாம், ஃபன் பண்ணிக்கலாம்.
நீங்க முரட்டு ஃபன் பண்ணலாம்.
ஒரு நல்ல ரிலாக்ஸாக இருக்கு. ஃபுல்லாக அந்த மசாஜை முடிச்சுட்டு அப்படியே வந்து அப்படியே இதில் ஜக்குஸில் இப்போ நாய்ஸ்க்காக இதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆஃப் பண்ணிருக்கோம்.
இல்லைன்னா தண்ணி குளு குளு குளுன்னு கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கு.
கொப்பளிக்கிறது உள்ள இருந்து வர்றதுதான்.
ஆமாம்,
நாங்க செய்த தவறு எதுவும் இல்லை.
இந்த வரைக்கும் இதை ஆன் பண்ணணும். வருதா?
இப்போ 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 முட்டை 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 முட்டை
இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். அது உங்களுக்கு உள்ள உட்காந்துருக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும். கட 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 கடன்னு தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கு.
இது தண்ணி அடிச்சிட்டு இருக்கா.
மக்களே, குளிச்சு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆயாச்சு. குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ரூம் வச்சுருக்காங்க. ஹாட் வாட்டர் எல்லாமே வருது. நல்லா நீட்டாக ஷாம்பு சோப்புலாம் போட்டு குளிச்சுட்டு பாடி வாஷ் கொடுத்தாங்க. நல்லா குளிச்சு ரெடி ஆயிடுச்சு. வாங்க முன்னாடி போவோம்.
நல்லா வெது வெதுன்னு வெண்ணிலா எங்க எங்க முடியுது?
மக்களே, ஃபஸ்ட் ஆரம்பிச்சோம். இப்போ கடைசி செஸ். ஆனால் ஃபைனலாக நல்லா ரொம்ப நேரம் ஆச்சுன்னா நல்லா நீட்டாக ஃபுல்லாக மசாஜ் பண்ணி ஜம்முன்னு இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்குது. கடைசியாக ஒரு லெமன் டீ கிரீ tea.
லெமன் ஜிஞ்சர் tea அப்படின்னு நினைக்கிறேன்.
மக்களே, ஈஸ்பா பார்த்தீங்கன்னா சென்னையிலே வந்து மூணு இடத்துல ஃப்ரான்ச்சைஸ் வச்சுருக்காங்க. அண்ணா நகர், அப்புறமா பார்த்தீங்கன்னா மேடவாக்கம், அப்புறம் வந்து Oragadam. இப்போ நம்ம வந்து Oragadam தான் இருக்கோம். இன்னும் ரெண்டு இதுக்கு முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் போய் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இதே ஈஸ்பா வந்து இருக்குது. கோயம்புத்தூர் மக்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் இருந்துக்கலாம். அப்புறம் முக்கியமாக வந்து இவங்கள்ட்ட வந்து இஎம்ஐ ஆப்ஷனும் வச்சுருக்காங்க. அதனால் பட்ஜெட்டு இதெல்லாம் பார்க்காதீங்க, இஎம்ஐயில் போட்டு நல்லா ஃபுல்லாக ஃபன் பண்ணிக்கலாம்.